CSK செய்த தரமான சம்பவங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை யாருமே பார்த்துருக்க முடியாது. ஸோ நீங்கள் ஒரு டிமாண்ட் கொடுத்தா நாங்கள் ஒரு டிமாண்ட் கொடுப்போம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு CSK அணி மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் சரியான விஷயம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா CSK அணி ஒரு பிளேயர்ஸ் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்றது இதிலே நமக்கு கிளியராக தெரியுதுங்க. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம CSK management இப்போ பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸில் இருக்கிற முக்கியமான வீரராக இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சனை வந்து CSK அணிக்கு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சிகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த முயற்சிக்கான விஷயத்தெல்லாம் இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சன் வந்து வெளியே வர போகிறாரு, CSK வந்து அவரை எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரேடில் வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான அப்டேட்டும் வந்து நிறையா வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ யாரை வந்து ட்ரேட் பண்ண போகிறாங்க, ஸோ சஞ்சு சாம்சனை CSK அணிக்கு எடுத்துகிட்டு வந்தால் யாரை வந்து அந்த சைடு அனுப்ப போகிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபரை வந்து CSK அணிக்கு கொடுத்தாங்க. ஸோ சஞ்சு சாம்சனை நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லை, பட் வந்து நாங்கள் கேட்குற வீரரை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 வீரர்களை வந்து டார்கெட் பண்ணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேட்டிருக்கிறதாகவும் நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சது. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சு சாம்சன் அஃபிஷியலாகவே வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து வெளியே போகிற விரும்புகிறதாகவும் அதனால் வந்து அவரை வந்து ஆக்ஷனில் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அவர் வெளியே தான் போக போகிறாரு. ஸோ ட்ரேடில் வந்து நம்ம வேணும்னா ட்ரேடில் வந்து அவர் ஆப்ஷனில் வச்சுக்கிட்டு அவரை வந்து வேறு டீமுக்கு அனுப்பிட்டு அங்கிருந்து நமக்கு தேவையான வீரரை வந்து நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி திங்க் பண்ணி CSK கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா இந்த 3 வீரர்களில் எங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் கொடுத்துட்டு நீங்கள் சஞ்சு சாம்சன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துட்டாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ஸோ CSK அணி கொஞ்சம் கூட திங்க் பண்ணாமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நான் யாரையுமே விட போகிறதில்லன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு சரியான பதிலடியை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சன் எப்படி இருந்தாலும் வெளியே போக போகிறாரு. ஸோ அவர் வெளியே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஏன் வந்து ட்ரேடில் கொடுத்து நான் ஏன் என்கிட்ட இருக்கிற முக்கியமான வீரரை உங்களுக்கு தரணும்? ஸோ இவங்க தான் எங்களுடைய முக்கியமான தூணு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வந்து அவருக்காக அந்த 3 பிளேயர்ஸில் வந்து ஒருத்தர் நான் ஏன் அனுப்பணும் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக இப்போ CSK management மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேடு மூலிமா நாங்கள் எந்த வீரரையும் அனுப்ப விருப்பம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆக்ஷனில் வந்து எங்களுக்கு தேவையான வீரரை நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு CSK management முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. ஸோ நல்ல பொசிஷனில் இருக்கார். ஸோ CSK அணிக்கு வந்தால் ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக தல தோனி அவர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து பர்ஃபெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு தான் CSK management இவ்வளோ மெனக்கட்டி அவரை வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் எப்போ வந்து இப்படியாப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை வந்து CSK அணிக்கு கொடுக்க வந்தாங்களோ, ஸோ அதனால் CSK management இந்த ட்ரேட் ஆப்ஷனை வந்து முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அடுத்த மினி ஆக்ஷன் வரப்போகுதுங்க. ஸோ ஒருவேளை சஞ்சு சாம்சன் அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து வெளியே போய் நான் ஆக்ஷனுக்கு போகிற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக CSK அணி எவ்வளவு பட்ஜெட் ஆனாலையும் கண்டிப்பாக அவரை கொடுத்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ அதுக்கான முயற்சியில் தான் CSK அணி இருக்காங்க. ஸோ இந்த ட்ரேடை தாண்டி ஆக்ஷனில் வந்தாருன்னா கண்டிப்பாக CSK எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஒருவேளை கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு பட்ஜெட்டை வந்து CSK மேனேஜ்மெண்ட் ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க இருந்தாங்கன்னா மட்டும்தான் வந்து அந்த இதில் வந்து இடம் பிடிப்பாங்களே தவிர மற்றபடி வந்து CSK மேனேஜ்மெண்ட் அதை தாண்டி ஒரு ரூபா போனால் கூட அவரை வந்து கைவிரிச்சிருவாங்க. நம்ம ஏன்னா நிறைய ஐபிஎல் ஆக்ஷன் வந்து பார்த்துருப்போம். CSKனே ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, ஒருத்தர் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எவ்வளோ அமௌண்ட்னா கொடுத்து எடுத்துருவாங்க. பட் வந்து ஒரு கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிசைட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக சஞ்சு சாம்சனை இந்த மினி ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான சான்சஸ் உருவாகுமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். CSKலேருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து வெளியே விடுறதுக்கான முயற்சியில் இருக்காங்க. ஸோ அப்படி நிறைய பிளேயர்ஸ் போனாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35-40 கோடி ரூபாய்க்கு பக்கம் CSK கிட்ட பேலன்ஸ் மணி இருக்கும். ஸோ அதை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தரமான பிளேயர்ஸ் வந்து CSK அணி எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த ஒரு முயற்சியில் தான் இப்போ இருக்காங்க. இந்த ட்ரேட் ஆப்ஷன் கண்டிப்பாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு CSK ஒத்துக்க போகிறதே கிடையாது. ஸோ யாரையுமே உள்ளே விட போக மாட்டாங்க. ஏன்னா 3 பிளேயருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயருங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் CSK உடைய கேப்டனுங்க. கண்டிப்பாக வந்து அவரெல்லாம் ஒரு முக்கியமான பிளேயர், இளம் வீரர் வேறு. கண்டிப்பாக CSK அணிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சீரீஸில் கண்டிப்பாக முக்கியமான ரோலாக இருக்க போகிறாரு. ஸோ ரவீந்திர ஜடேஜாவும் பார்த்துருப்போம் நம்ம எந்தளவுக்கு முக்கியமான வீரர்ன்ட்டு, செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. கண்டிப்பாக வந்து அவரையும் விடுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம CSK அணிக்கு சிவம் துபே ஒரு ஆறு சாமிங்க, கண்டிப்பாக ஒரு எல்லை சாமின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர்னா சிவம் துபே வாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிவம் துபேவும் விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதனால் 3 பிளேயருமே CSK அணிக்கு முக்கியமான பிளேயருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரேட் ஆப்ஷனில் சஞ்சு சாம்சனுக்கு இந்த 3 பேருமே செலவு பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக 3 பேருமே வச்சுப்பாங்க. ஸோ ஏன் ஒன்று வந்து ஒன்றுத்துக்காக ஆசைப்பட்டு இன்னொருத்துக்கு ஏன் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு பிளானோட தான் இருப்பாங்க CSK மேனேஜ்மெண்ட். ஸோ அந்த மினி ஆக்ஷனில் வந்து எந்த மாதிரியான திட்டத்தோடு வர போகிறாங்க, ஸோ சஞ்சு சாம்சனுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்க, ஸோ என்ன பிளான் வச்சிருக்க போகிறாங்க அப்படின்றது கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஒருவேளை சஞ்சு சாம்சன் மினி ஆக்ஷன் வரல அப்படின்ற பட்சத்தில் வேறு யாராச்சும் டீமுக்கு வந்து ட்ரேடு மூலியமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் CSK அதை நினச்சி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து மினி ஆக்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஏதாச்சும் முக்கியமான வீரர் நமக்கு கிடைக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக தல தோனி அவர்களுக்கு இவங்க ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பாங்களா அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக CSK ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக தோனி அவர்களுக்குன்னு ஒரு தனியாக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குங்க. தோனி அவர்களும் இன்னும் எவ்வளோ நாட்கள் இந்த IPL வந்து ஆடுவார் அப்படின்றது தெரியாது. மேபி இந்த சீசன் பாதியிலே கூட போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அவருக்கான இடத்துல ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு தரமான பிளேயர் இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தலை தோனி அவர்கள் டேரெக்டாக வெளியே போயிடுவாருங்க. ஸோ அதே மாதிரி அவர் வந்து டீமில் இருந்துகிட்டே இருப்பாருங்க. ஸோ எல்லோ ஜெர்சிலே இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்குவாடில் வந்து இல்லைனா கூட அந்த டக் அவுட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்க ஒரு கோச்சாக இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ CSK கொடுத்த பதிலடிங்க RRக்கு ட்ரேடு மூலியமாக 3 வீரர்களை கேட்டதை அடுத்து நாங்கள் வந்து எவனுமே கொடுக்க மாட்டோம், முன்னால் முடிஞ்ச பார்த்துக்கோ, நாங்கள் ஆக்ஷனில் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான முடிவு வந்து CSK சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு குறித்து உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி வந்து 19ஆம் தேதி 20ஆம் தேதி அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்துச்சுங்க. இந்த அப்டேட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமான வீரர்களை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாட் வந்து எதிர்பார்க்காத ஒரு ஸ்குவாடாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா வந்து இந்த மாதிரி 3 லெஜெண்ட் வந்து T20யில் வந்து ஓய்வு அறிவிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான வீரர்கள் எல்லாருமே தூக்கிட்டு யங்ஸ்டர்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிய கோப்பையில் வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் இல்லை, ஸோ ஜெய்ஸ்வாலும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்குவாடில் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே இடல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருமே அவ்வளோ குவாலிட்டியான பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஐபிஎல்ல வந்து ஸ்ரேயஸ் ஐயருடைய தலைமையில் சூப்பராக ஆடிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. நல்ல பேட்டிங் எபிலிட்டி வந்து ஐயர்கிட்ட இருக்குது. ஜெய்ஸ்வாலும் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அப்படின் போது ஏன் வந்து இவங்களை வந்து T20 ஸ்குவாடில் எடுத்துகிட்டு போகல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குங்க. ஸோ இப்போ அந்த அப்டேட் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எடுக்க போகிறதுல இன்னும் ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக வந்து ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியின் பிளேயிங் லெவனை வந்து அறிவிக்க போகிறாங்க. ஸோ அந்த 15 பேர் ஸ்குவாடை வந்து அறிவிக்க போகிறாங்க. செப்டம்பர் மாதத்தில் வந்து T20 start ஆக போகுது. நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க இந்த ஆசிய கோப்பை. ஏன்னா விராட் கோலி இல்லை, ரோஹித் சர்மால கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு முக்கியமான வீரர்கள் இல்லாமல் ஆசிய கோப்பை வந்து இந்திய அணி விளையாட போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். பட் இருந்தாலுமே என்ன பண்ண முடியும், எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு தான் ஆகும். ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஓடிஐ ஃபார்மேட்டில் கூட விராட் கோலி, ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிட்மேனும் கிங் கோலியும் இல்லாத ஒரு கிரிக்கெட்டை பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களும் தயாராக இருக்க வேண்டும். தல தோனி அவர்கள் எப்படி வந்து ஒரு கட்டத்துலேருந்து எதிர்பார்க்காத ஒரு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாரோ, ஸோ அப்போ யாராலையுமே ஏற்றுக்க முடியலையோ, ஸோ அதே மாதிரி விராட் கோலியும் ரோஹித் சர்மாவுடைய ரிட்டையர்மெண்ட் கண்டிப்பாக எல்லா ரசிகர்களும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. ஸோ கண்டிப்பாக அவங்க வெளியே போய் தான் ஆகணுங்க. ஒரு கட்டத்தில் எல்லாரும் இருப்பாங்க. ஸோ எல்லா கட்டத்துலையுமே வந்து இருக்க முடியாது இல்லைங்க. ஸோ எல்லாருமே ஒரு கட்டத்தில் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சு தான் ஆகணும். அந்த ஒரு கட்டத்தில் தான் இப்போ விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இருக்காங்க. ஸோ சூரியகுமார் யாதவ் வந்து தலைமையில் ஆசிய கோப்பை கண்டிப்பாக கூடிய விரைவில் இந்திய அணி அறிவிக்க போகிறாங்க. ஸோ தெளிவாக சொல்லிட்டாங்க, ஸ்ரேயஸரும் இல்லை, ஜெய்ஸ்வாலும் இல்லை. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்னும் யார் யாரையா வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.